நம்ம நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் மக்கள் விரும்புகிற தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. மக்கள் விரும்புகிற தலைவர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஆட்சி கட்டிலில் வந்து உட்காந்துருவாங்க. அவர்கள் பல சாதனைகளை பண்ணியிருக்காங்க. அவரவரால் முடிந்த அளவுக்கு சாதனைகளை பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக உழைச்சிருக்காங்க. ஆனாலும் இங்கே தலைவர்களுக்கான தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் விஜய் வந்து நடிகன்லேருந்து தலைவனாக மாறியிருக்காரு. இதை வந்து நம்ம ஒரு அண்டர்லைன் பண்ணி கூட சொல்லலாம். ஏன்னா எந்த தலைவனை பார்ப்பதற்கு மக்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக திரள்கிறார்களோ அவர் தலைவர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. தலைவர் விஜய் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுவதை நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் தலைவா அப்படின்னு தலைப்பு வச்சதுக்காகவே அந்தல சிந்தலப்பட்ட விஜய் இன்னைக்கு தலைவா தலைவான்னு அப்படியே கூக்குரல்களை கேட்டு அப்படியே உள்ளம் குளிர்ந்திருப்பாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நேற்று வந்து covai நகரமே குலுங்கிருச்சு. பொதுவாகவே வந்து இந்த மாதிரி பேரணிகள் நடக்கும், அதுக்கு பல பேர் வைப்பாங்க. ரத யாத்திரைம்பாங்க, எழுச்சி பேரணி அப்படிம்பாங்க, அப்புறம் வந்து இன்னும் என்னென்னவோ இது வரைக்கும் என்னென்னவோ வார்த்தைகளால் சொல்லி அழைக்கப்பட்டது தான் இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் அந்த மோடி Annamalai போன்றவர்கள் வந்த பிறகு அதற்கு வந்து ரோட் ஷோ அப்படின்னு ஒரு பேர் ஒன்று வச்சாங்க. தமிழில் நம்ம சொல்லிகிட்டு இருந்ததை அவங்க வந்து இங்கிலீஷில் சொல்ல ஆரம்பித்தாங்க, ரோட் ஷோ அப்படின்னு. இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் பிரதமர் மோடி வந்து ரோட் ஷோ பண்ணார். பல மாநிலங்களில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் அது எடுபடவே இல்லை. பல ரோட் ஷோக்கள் காலியாக கடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் Annamalai வந்து தமிழக பிஜேபி தலைவராக இருந்தப்போ இந்த ரோட் ஷோலாம் நடத்தினார். ஆனால் மக்கள் விரும்பி அப்படியே வந்து அலைகடலென திரண்டு ஒவ்வொருத்தர் முகத்திலையும் அவ்வளோ உற்சாகத்தோடு ஒரு ரோட் ஷோ நடந்துச்சுன்னா விஜய் நடத்தின இந்த ரோட் ஷோ தான். இத்தனைக்கும் அது ரோட் ஷோலாம் இல்லை, ஏர்போர்ட்டில் இறங்கி அவர் வந்து மாநாட்டுக்கு போகிறார். அதாவது இந்த பூத்து ஏஜெண்டுகளுக்கான ஒரு மாநாட்டை நடத்துவோன்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். அந்த மாநாட்டுக்கு அவர் போகிறார். இதுதான் அந்த இடைப்பட்ட தூரம் இருக்குல்ல, அது வந்து ரோட் ஷோவாக மாறுச்சு. ஐயோயோ, எப்படி இப்படி ஒரு கூட்டம் அவருக்காக திரளுதுன்னு நமக்கு புரியவே இல்லை. ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் அப்படி ஒரு மலர்ச்சியும் எழுச்சியும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இது தானாக சேர்ந்த கூட்டம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி கூட்டத்தை பல அரசியல் தலைவர்கள் நடத்துகிறாங்க. எல்லாமே வந்து நமக்கு தெரியுது, இவங்க வந்து கூலிக்கு வந்தவர்கள், குவார்ட்டருக்கு வந்தவர்கள், கோழி பிரியாணிக்கு வந்தவர்கள்ங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் இந்த கூட்டம் இருக்குல்ல, இது வந்து எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் வந்த கூட்டம்ங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே இங்கே விஜய் மீது ஒரு பெரிய கருத்து இருக்குது. என்னென்னா, தெரியாமல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரோ, இந்த கட்சியை ஆரம்பித்து இவர் என்னத்தை பண்ணிட போகிறாரு, இங்கே இருக்கிற பெரிய பெரிய கட்சிகளுக்கு நடுவில் இவர் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பிட்டே இருந்தாங்க. இன்னொன்று வந்து எப்போவுமே அரசியல் சாதுரியம் சாணக்கியத்தனம், இதை வந்து எந்த கட்சி பண்ணாலும் அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல் களத்தில் எதிரியை வீழ்த்துவது தான் முக்கியம். அது எந்த வகையில் வீழ்த்துவோங்கிறதெல்லாம் அது அவங்கவுங்க எடுக்கிற முடிவு, அது வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. இந்த முறை விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சில வியூகங்கள் இங்கே ஏற்படுத்தப்பட்டன. முக்கியமாக அதிமுகவும் தவெகவும் ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்ப கட்ட நிலை இருந்துச்சு. அதற்கேற்ற மாதிரி விஜய் வந்து திமுகவை கடுமையாக விமர்சித்தாரே தவிர அதிமுகவை அவர் விமர்சிக்கவே இல்லை. இந்த பக்கம் முதல்வர் மு.க. ஸ்டாலினை வந்து மன்னராட்சின்னு சொல்கிற அளவுக்கு பேசின விஜய் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. இது ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. ஆனால் அவர்களுக்குள் ஒரு கணக்கு இருந்துச்சு. இந்த தேர்தல் கூட்டணிங்கிறது வந்து அதிமுக தாவேக்காங்கிறது உறுதியாயிடுச்சு, அதனால தான் விஜய் வந்து எடப்பாடியை வந்து எங்கேயுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் அந்த வெற்றியை வந்து யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சு மிக சாதுரியமாக காய்கள் நகர்த்தப்பட்டதா அரசியல் வட்டாரங்கள் சொல்கிறாங்க. பிஜேபியையும் அதிமுகவையும் சேர வைத்ததே வந்து ஒரு யுக்தி தான் அப்படின்லாம் இங்கே சொல்கிறாங்க. பிஜேபியும் வந்து யாராவது நம்மளை தூக்கி கொஞ்ச மாட்டாங்களாங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. யார் தோல்லையாவது உட்காந்தா தான் அவங்களால ஒரு 10 அடி தூரம் கூட நடக்க முடியும். அப்படி தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியும் நிலைமையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது மிரட்டி பணியை வைத்து எடப்பாடியை தங்கள் பக்கம் இழுத்துட்டாங்கங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, மக்களுக்கு தெரியும். இப்போ விஜய் வந்து தனித்து விடப்பட்டார் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொன்ன கருத்து. ஒரு பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி இனிமேல் பிரிவதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டாங்க, கையை தூக்கி ஒன்றா நின்று ஃபோட்டோலாம் கொடுத்துட்டாங்க. இதற்கப்புறம் அதற்குள்ள ஒரு விரிசல் வருமானு நமக்கு தெரியல. விரிசல் வந்தாலும் எடப்பாடி வெளியில் வருவாராங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தனித்து நிற்கிற விஜய் என்ன பண்ண போகிறாரு? ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பை அவர் இழந்துட்டாருன்னு நானே கூட பேசியிருக்கேன். ஆனால் இந்த மக்கள் எழுச்சியெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு கணக்கு இருக்குங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா இவ்வளவு எழுச்சியும் ஓட்டாக மாறுங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. இன்னைக்கு வேற வழி இல்லை. 18 வயசுலேருந்து ஓட்டை நீங்கள் கையில் கொடுத்துட்டீங்க. அவனுக்கு அரசியல் புரியுதோ புரியலையோ, இந்த நாட்டு நடப்பு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அவன் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு முடிவு எடுத்துட்டா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போது இந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டம் இன்னைக்கு பலருக்கு ஒரு மிகப்பெரிய கிலியை ஏற்படுத்தியிருக்குங்கிறது தான் உண்மை.
ஒரு அரசியல் கட்சியை ஒரு நடிகன் துவங்குவதுங்கிறது வந்து ஏற்கனவே இங்கே பலமுறை நடந்திருக்கு. ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க சோர்வடைந்து இது நம்மளால் ஆகாதுப்பா அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ இந்த சில தினங்களுக்கு முன்னாடி மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த மிக முக்கியமான ஒருத்தர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு முறை கமல் சார் வந்து Coimbatore போயிட்டு வந்தாருன்னா ஒரு தொகுதிக்கு அவருக்கு ஒரு பில்லு கொடுப்பாங்க சார். அந்த பில்லு வந்து கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா வரும் ஒரு ஒரு முறையும். என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தா, முன்னாடி போகிற காரு, பின்னாடி போகிற காரு, நாங்கள் அவருக்கு கொடுத்தது இவருக்கு கொடுத்தது, கூட்டத்தை சேர்த்தது எல்லாமா சேர்த்து இந்த பில்லு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். ஒவ்வொரு முறை கமல் வந்து தன் பையிலிருந்து அந்த பணத்தை கொடுத்துட்டே இருந்திருக்காரு. சாதாரணமாக ஒரு தொகுதிக்கு போயிட்டு ஒருத்தர் வர்றதுக்கே இவ்வளவு செலவுன்னா நடிகர்களால் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை திறம்பட நடத்திவிட முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நீண்ட காலமாக தமிழகத்தை ஆண்ட இரண்டு கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவர்கள் எல்லாருமே நிறைய சம்பாரித்து வச்சுருக்காங்க. எந்த தொகுதிக்கு போனாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு பண்ணுகிற கெப்பாசிட்டியை அந்தந்த தொகுதியில் தளபதிகள் பார்த்து கொள்வார்கள்ங்கிற அளவுக்கு தளபதிகளையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் விஜய் போன்ற ஒரு நியூ கம்மர் எப்படி செலவு பண்ண முடியும்? இப்போ இத்தனை படத்தில் நடித்து ஒரு பெரும் தொகையை விஜய் வைத்திருந்தால் கூட அதை எடுத்து ஈஸியாக விசிறி அடிச்சிட முடியுமா? இப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கும் பொழுது எங்களுக்கு எதுவுமே வேணாம், ஏன் நான் வருவேன்னு ஒரு கூட்டம் வந்து நிற்கிது. இந்த கூட்டத்தை எப்படி தடுக்க முடியும்? இந்த கூட்டத்துக்கு என்னத்தை ஒரு ராங் மெசேஜ் சொல்லி விஜய்கிட்டேருந்து பிரிக்க முடியும்? அப்போ ஒரு சவாலான சூழலில் தான் எல்லா கட்சியுமே இருக்குதுங்கிறத ரொம்ப கண்கூடாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு விஜய் Coimbatore க்கு போனதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வுக்காக தான். ஒரு பூத் ஏஜென்ட்டு கூட்டம்ங்கிறது வந்து ஒரு பெரிய மாநாடு கிடையாது, ஒரு பெரிய பொதுக்கூட்டம் கிடையாது. அவங்களோட உட்காந்து ஒரு தேர்தல் வியூகத்தை ஒரு வகுக்க போகிறார், அவ்வளோதான். அதுக்கே இந்த கூட்டம் வந்து நிரம்பி வழியுது அப்படின்னா, நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அவர் போனார்னா அது என்னவாகுங்கிறது நம்மளால் கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும்தானா, அல்லது அதை தாண்டி விஜய் மீது இவர்கள் பெரிய நம்பிக்கையை வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியல. ஆனால் இந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி தமிழகம்ங்கிறது மற்ற மாநிலங்களை விட, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் விட தனித்து நிற்கிற ஒரு மாநிலம் அது. அறிவு மிகுந்த ஒரு மாநிலம் அது. திராவிட கட்சிகள் 1000 ஊழல் பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கு நிறைய கல்வியை விதைச்சிருக்காங்க, பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. முக்கியமாக பெரியார் மண்ணுங்கிறது வந்து திராவிட கட்சிகள் அதை ஒவ்வொருவருக்குள்ளேயும் உருவாக்கி இருக்கு. ஒரு பெரிய சமூக மலர்ச்சியை வந்து இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கியிருக்கு. அதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை.
அப்போ இந்தியாவில் தனித்து நிற்கிற இந்த மாநிலத்தை விடவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஒன்றிய அரசு சில தந்திரங்களை கையாண்டு ரெண்டு கட்சியுமே ஆல்மோஸ்ட் முடக்குவதற்கான வேலைகளை பார்க்குறாங்க. இன்றைக்கி எல்லார் தலையிலையும் கத்தி தொங்கிக்கிட்டே இருக்குது. அது ஊழல் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு பிரச்சனையாக இருக்கலாம், கொலை வழக்காக இருக்கலாம், என்னென்னத்தையோ போட்டு நீ என் சொல்லுக்கு கட்டுப்படலைன்னா உன்னை தூக்கி உள்ளே போடுவாங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க. வேற வழி இல்லாமல் ஒன்றிய அரசுக்கு பணிகிற சூழலை இவங்க தானாகவே ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ அப்படி எல்லாருமே நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய சாணக்கியர்களே தடுமாறும் பொழுது விஜய் எப்படி வந்து இவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுவாருங்கிறது ஒன்று இருக்குது. இங்கே தமிழகத்தை தலை நிமிர வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு விஜய் உள்ளே வராரு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்படி உள்ளே வருகிற ஒருவர் எப்போவுமே மிஸ்டர் கிளீனாக இருந்துட்டா யாருக்குமே பயப்பட வேண்டாம். இன்றைக்கி இந்த கட்சியும் அந்த கட்சியும் மாறி மாறி ஒன்றிய அரசுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயப்படுது அப்படின்னா அவங்க தலைக்கு மேல் தொங்குகிற கத்தி அவர்கள் செய்த குற்றங்கள். இப்போ அப்படி எதுவுமே இல்லாமல் நான் மிஸ்டர் கிளீனாக இருப்பேன், நீ என்னை எதுவுமே பண்ண முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இடத்தில் விஜய் வந்தார்னா தமிழ்நாடு எப்போவுமே யாருக்கும் அடகு வைக்க வேண்டிய சூழல் வந்து நிற்காது. அதை விஜய் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரிய பெரிய கட்சிகளெல்லாம் மாட்டிக்கிட்டு தவிக்கும் போது விஜய் மாதிரி இப்போதான் வர்ற ஒருவர் என்ன பண்ணுவாருங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் நிச்சயமாக இருக்கும்ல. அவங்களே வந்து மண்டி விடும்போது இவரெல்லாம் எம்மாத்திரம்யா ஒரு நாளில் ஓட விட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்க முடியுது. அப்போது நான் அதிலும் வேறுபட்டவன்னு சொல்ல வேண்டிய நிலைமையில் விஜய் இருக்கார். இதெல்லாம் எதிர்காலம் தான் தீர்மானிக்க போகுது. இன்னைக்கு நிலைமைக்கு விஜயால் என்ன செய்துவிட முடியும், விஜயை நாங்கள் தனிமைப்படுத்தி விட்டோம் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு விஜய் வந்து ஒரு பெரிய பதிலடி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் நான் இதை நினைக்கிறேன். இனி வரும் கூட்டங்கள், மாநாடுகள், இந்த ரோட் ஷோக்கள் இதெல்லாம் வந்து விஜய்க்கு மேலும் மேலும் ஒரு பெரிய செல்வாக்கை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.